الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா கூறுகிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹ். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹுவை பயப்பட வேண்டிய முறை பிரகாரம் பயந்து கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள். அல்லாஹுவின் நல்லடியார்களே, வார்த்தைகளில் மிக உண்மையான வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தையாகும். வழிகாட்டுதலில் மிக சிறந்த வழிகாட்டுதல் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிகாட்டுதலாகும். காரியங்களில் மிக கெட்டது மார்க்கத்தின் பெயரால் மக்களால் ஏற்படுத்தப்பட்ட அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்கள், பிதாக்களாகும். இந்த பிதாக்கள், சடங்கு சம்பிரதாயங்கள் அனைத்தும் வழிகேடுகளாகும். அனைத்து வழிகேடுகளும் நரகத்திற்கு செல்லக்கூடியதாகும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொழுகையை நிலைநாட்டுதல் மார்க்கத்தின் தூண்களில் மிக முக்கியமான தூணாக தொழுகை இருக்கின்றது. தொழுகை அடியார்களுக்கும் இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப் இறைவனுக்கும் மத்தியில் உண்டான ஒரு தொடர்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா குர்ஆனில் கூறுகிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இர்கஉ ருக்கு செய்யுங்கள், வஸ்ஜுது சுஜூது செய்யுங்கள், வஅபுது ரப்பக்கும் உங்கள் இறைவனை வணங்குங்கள், வஃஅலுல் கைர லஅல்லக்கும் துஃப்லிஹூன் நீங்கள் வெற்றியடைவதற்காக நல்லதை செய்யுங்கள், வஃஅலுல் கைர நல்லதை நல்ல காரியங்களை செய்யுங்கள், லஅல்லக்கும் துஃப்லிஹூன் நீங்கள் வெற்றியடைவீர்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொழுகையை கண்ணியப்படுத்துவது, தொழுகையை பேணுதலாக கடைபிடித்து தொழுது வருவது, அதனுடைய நேரத்தில் உள்ளச்சத்துடன் தொழுகை நிறைவேற்றுவது நல்லோர்களுடைய பண்பாக இருக்கிறது. இறையச்சம் கொண்டவர்கள் மேற்கொண்ட அவர்களுடைய பாதையாக இருக்கிறது. அல்லாஹு தாலா குர்ஆனில் நல்லோர்களை இவ்வாறு புகழ்ந்து கூறுகிறான். நல்லோர்கள் அல்லதீனஹும் அலா ஸலாத்திஹிம் தாயிமுன், நல்லோர்கள் அவர்கள் தொழுது வரக்கூடிய தொழுகையில் தினந்தோறும் தொழக்கூடியவர்களாக, நிலையாக தொழுது வரக்கூடியவர்களாக இருப்பார்கள். மற்றொரு இடத்தில் அல்லாஹ் கூறுகிறான், வல்லதீனஹும் அலா ஸலாத்திஹிம் யுஹாஃபிதூன், நல்லோர்கள் அவர்களுடைய தொழுகையில் பேணுதலாக இருப்பார்கள், தொழுகையை பேணி பாதுகாக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று கூறுகிறார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொழுகையை வீணாக்கக்கூடிய மக்களை அல்லாஹு தாலா பழிக்கிறான்.
மற்றொரு இடத்தில் அல்லாஹ் கூறுகிறான், ஃபஹலஃப மின் பஅதிஹிம் ஹல்ஃபுன், அவர்களுக்கு பின்னால் மிக தீய மக்கள் தோன்றுவார்கள். அதாஉ ஸலா, தொழுகை அவர்கள் வீணாக்குவார்கள். வத்தபஉ ஷஹவாத், மன விருப்பங்களை மன ஆசைகளை அவர்கள் பின்பற்றுவார்கள். இதன் காரணமாக ஃபஸௌஃப யல்கௌன கய்யா, கேடான நிலை அவர்கள் சந்திப்பார்கள் என்று தொழுகையை வீணாக்கக்கூடிய மக்களை இகழ்ந்து அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே கூறுகிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முன் சென்ற நல்லோர்கள், சஹாபாக்கள், தாபிஉன்கள், தபஉ தாபிஉன்கள் தொழுகைக்கான முக்கியத்துவத்தை கொடுக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். தொழுகையினுடைய அந்தஸ்தை உணர்ந்து அந்த தொழுகையை பேணுதலாக நிறைவேற்றக்கூடியவர்களாக சஹாபாக்கள், தாபிஉன்கள் இருந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், தொழுகை ரப்புடைய இறைவன் மலிக் அரசனுடைய வாசலை தட்டக்கூடிய ஒன்றாகும். யார் தொழுது கொண்டு இருக்கின்றாரோ அவருக்கு அந்த வாசல் திறக்கப்படும் என்று கூறுகிறார்கள். ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ஆதமின் மகனே, மாதா யா அஸ்ஸு அலைக மின் தீனிக இதா ஹானத் அலைக ஸலாத்துக, உன்னுடைய தொழுகை உனக்கு இலகுவாக ஆகிவிடுமையானால் உன்னுடைய மார்க்கத்தில் நீ உனக்கு கண்ணியத்தை பெறக்கூடியது வேறு எதுதான் இருக்கிறது? தொழுகையை தொழுகையின் மூலமாக ஒரு அடியான் கண்ணியத்தை பெறுவதை இங்கு ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அம்ர் இப்னு உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய பணியாட்களுக்கு இவ்வாறு கடிதம் எழுதினார்கள். பணியாட்களே, தொழுகை நேரம் வந்துவிட்டால் பணிகளை வேலைகளை விட்டும் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள், வேலைகள் செய்வதை நிறுத்திக் கொள்ளுங்கள். யார் தொழுகையை வீணாக்குகிறாரோ அவர் இஸ்லாத்தினுடைய அடையாளங்களில் இதர அடையாளங்களை வீணாக்குவதில் மிக கடுமையாக வீணாக்கக்கூடியவராக இருப்பார் என்று எச்சரிக்கை செய்கிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சலஃபு சாலிஹின்கள் ஜமாஅத்துடன் தொழுவதற்கு அதிக முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கிறார்கள். தொழுகையில் கவனமாக நடந்து செயல்படக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். சலஃபு சாலிஹின்களில் சிலர் கூறக்கூடிய கூற்று, தொழுகையை மகத்துவப்படுத்துவது என்பது இகாமத்துக்கு முன்பாக வரக்கூடிய செயலாகும். தொழுகை ஒருவர் மதிக்கிறார் என்று சொன்னால் அவர் இகாமத்திற்கு முன்பாக வரக்கூடிய பண்பு கொண்டவராக இருப்பார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முஜாஹித் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், நபி தோழர்களில் ஒருவரிடம் ஒருவர் பேசக்கூடிய பேச்சை நான் கேட்டேன். அந்த நபித்தோழர் தன்னுடைய மகனிடத்திலே கேட்டார்கள், மகனே, நம்முடன் தொழுகையில் நீங்கள் கலந்து கொண்டீரா? மகனே, முதல் தக்பீரிலே நீங்கள் கலந்து கொண்டீரா என்பதாக கேட்டுவிட்டு தன் மகனிடத்திலே கூறினார்கள், மகனே, சிகப்பு கண்கள் கொண்ட நூறு ஒட்டகங்கள் இருப்பதை விட உமக்கு தொழுகை தவறாமல் கிடைப்பது மிக சிறந்தது என்பதாக தன் மகனுக்கு அறிவுரை கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முன் சென்ற நல்லோர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு தொழுகையினுடைய முக்கிய முக்கியத்துவத்தை சுட்டி காட்டக்கூடியவர்களாக, தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். முஜாஹித் இப்னு வாசி ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், ஜமாத்து தொழுகையிலே நான் கலந்து கொள்வது, அங்கு இருக்கக்கூடிய சகோதரர்களை நான் சந்திப்பது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இன்பங்களை காட்டிலும் மிக இன்பமானது என்பதாக குறிப்பிடுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வக்கீ இப்னு ஜர்ராஹ் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், யார் தொழுகை நேரம் வந்துவிட்டு தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை கொடுக்கவில்லையோ, தொழுகை நேரம் வந்துவிட்டது அதற்கான முக்கியத்துவத்தை கொடுக்கவில்லையோ, தொழுகையினுடைய முதல் தக்பீரை அலட்சியமாக கருதுகிறாரோ அவரு அவருடைய நட்பை விட்டு நீ தவிர்ந்து கொள். ஃபக்ஸில் யதைக்க மின்ஹு, அவரிடமிருந்து உன்னுடைய கையை கழுவிக்கொள் என்பதாக கூறுகிறார்கள். அவருடைய நட்பை விட்டு நீ தூரமாகிவிடு என்பதாக அறிவுரை கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்னு முஸையப் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், என்னிடத்திலே தொழுகை நேரம் வந்துவிட்டால் தொழுகைக்கான முக்கியத்துவத்தை நான் கொடுத்து விடுவேன். அதற்கான முக்கியத்துவம் எதுவோ அதை நான் எடுத்துக்கொள்வேன். எனக்கு எனக்கு ஃபர்தான தொழுகை நேரம் வந்துவிடுமையானால் அந்த தொழுகை நிறைவு அந்த தொழுகை நிறைவேற்றுவதில் எனக்கு அவ்வளவு ஆசை பிரியம் எனக்கு ஏற்படும் என்பதாக இப்னு முஸையப் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொழுகை தொழுகையில் அணியக்கூடிய ஆடை விஷயத்திலும் முன் சென்ற நல்லவர்கள் அதிக கவனத்தை செலுத்தியிருக்கிறார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள் நாஃபி என்ற தாபியை பார்க்கிறார்கள். அவர்கள் கீழாடை அணிந்த நிலையில் தொழுகிறார்கள். அந்த நிலையில் பார்த்த நாஃபி அவர்களிடத்திலே இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், நாஃபியே, நீங்கள் அறிவியுங்கள், உங்களை ஒருவரிடத்திலே ஒரு தேவைக்காக நான் அனுப்பி வைக்கிறேன், இந்த ஆடையில் நீங்கள் செல்வீர்களா என்று கேட்கிறார்கள். அதற்கு நாஃபி அவர்கள் பதில் கூறுகிறார்கள், இல்லை இல்லை, நான் இந்த நிலையிலே ஒரு மனிதரை பார்ப்பதற்காக செல்ல மாட்டேன் என்று சொன்னபோது அதற்கு இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக, ஃபரப்புக, உம்முடைய இறைவன் மீது ஆணையாக, உம்முடைய இறைவன் அவரை காட்டிலும் ஒரு மனிதரை சந்திக்கும் போது எவ்வாறு ஒரு கண்ணியப்படுத்த நல்ல ஆடை அணிந்து செல்ல விரும்புவீரோ அவரை காட்டிலும் உடைய இறைவன் மிக தகுதியானவன், நீ அழகான முறையில ஆடை அணிந்து செல்வதற்கு என்பதாக குறிப்பிடுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சில தொழுகையாளிகள் தொழுகைக்காக வருகிறார்கள். வரும்போது அவர்களுடைய ஆடை அழுக்கு படிந்த ஆடையாக இருக்கிறது. நல்ல ஆடை உடுத்துவதற்கான எல்லா வசதிகளும் இருந்தும் அழுக்கான ஆடையிலே வருகிறார்கள். தொழுகைக்கு ஒரு அலட்சிய போக்கை கொடுக்கிறார்கள், முக்கியத்துவம் கொடுப்பது கிடையாது. இன்னும் சில தொழுகையாளிகள் தொழுகைக்காக வருகிறார்கள், அவர்களுடைய ஆடை தூங்கும் போது அணியக்கூடிய ஆடையை உடுத்திக் கொண்டு அப்படியே வருகிறார்கள். ஒரு மகத்துவம் காட்டக்கூடிய நிலை அவர்களிடத்திலே இல்லை. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொழுகைக்காக வேண்டிய ஒரு மகத்துவத்தை காட்டக்கூடியவர்களாக நல்ல ஆடை அணிந்து தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து தொழுகைக்கு வரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொழுகை மார்க்கத்தின் தூணாக இருக்கிறது. ஒரு தூண் விழுந்து விடுமையானால் அந்த கூடாரமே விழுந்துவிடும். அதே போலதான் மார்க்கத்தின் தூணாக தொழுகை இருக்கிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யாரிடத்திலே தொழுகை இல்லையோ அவருக்கு மார்க்கத்தில் எந்த பங்கும் கிடையாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இன்ன பைன ரஜுலி வ பைன ஷிர்கி வல் குஃப்ரி. ஒரு மனிதருக்கும் இணை வைப்பிற்கும் இறை நிராகரிப்புக்கும் மத்தியில் இருப்பது தர்க்க ஸலா, தொழுகையை விடுவதாகும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்கிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு முஸ்லிம் தொழுகையின் மூலமாக சந்தோஷம் அடைவார். ஒரு முஸ்லிம் தொழுகையின் மூலமாக தன் ரப்புடன் உண்டான தொடர்பை அவர் ஏற்படுத்திக் கொள்வார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொழுகையானது ஒரு முஸ்லிம் தன்னுடைய ரப்பிடத்திலே உரையாடுவதற்கான, தன் ரப்பிடத்திலே பிரார்த்தனை செய்வதற்கான ஒரு இபாதா, வணக்கமாக இருக்கிறது. தொழுகையின் மூலமாக அடியான் தன்னுடைய இறைவனிடத்திலே நெருங்கி செல்கிறான். தொழுகையின் மூலமாக அடியான் தன் இறைவனிடத்திலே தன்னுடைய தேவைகளை உருகி கேட்கிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொழுகை இந்த உலகத்திலே ஏற்படக்கூடிய துன்பமான கஷ்டமான நிலையிலிருந்து ராஹத்தை, இன்பத்தை, ஓய்வை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே இவ்வாறு கூறுவார்கள், யா பிலால் அரிஹ்னா பிஹா, யா பிலால், பிலாலே, தொழுகையின் மூலமாக எங்களுக்கு ராஹத்தை, நிம்மதியை, உலகத்தினுடைய அலுவல்கள் வேலைகளிலிருந்து நிம்மதியான நிலையை ஏற்படுத்துவீராக என்று பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை தொடர்பாக இவ்வாறு கூறக்கூடியவர்களாக இருந்தார்கள். வஜுஇலத் குர்ரத்து ஐனி, என் இரண்டு கண்களின் குளிர்ச்சி தொழுகையிலே ஆக்கப்பட்டிருக்கிறது, ஃபிஸ்ஸலா, தொழுகையிலே இருக்கிறது என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு முஸ்லிமுக்கு அவசியமாகும் தொழுகையில் ஆசையுடன் தொழுகைக்கு செல்வது அவசியமாகும். தொழுகை என்று வந்துவிட்டால் ஒரு ஆசை, ஒரு விருப்பம், ஒரு சந்தோஷம் முஸ்லிமிடத்தில் ஏற்படுவது அவசியமாகும். தொழுகை என்று வந்துவிட்டால் நல்ல ஆடை அணிந்து முன்கூட்டியே தொழுகைக்காக செல்வது, அதை கண்ணியப்படுத்துவது, அது தன்னுடைய தேவைகளை காட்டிலும் தொழுகை முக்கியமானது என்பதை உணர்ந்து செயல்படுவது ஒரு முஸ்லிமுக்கு அவசியமாகும். ஒரு முஸ்லிம் முனாஃபிகீன்களை போன்று இருக்க மாட்டார்.
நயவஞ்சகர்களை போன்று இருக்க மாட்டார். நயவஞ்சகர்கள் அவர் முனாஃபிகூன்கள் தொழுகைக்காக வந்தால் சோம்பேறிகளாக வருவார்கள். வைதா காமு இலா ஸலாத்தி காமு குசாலா, தொழுகைக்காக முனாஃபிகீன்கள் வந்தால் சோம்பேறிகளாக வருவார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுக்க அல்லாஹு தஆலா கட்டளையிடுகிறான். அல்லாஹ் கூறுகிறான், அக்கிமிஸ் ஸலாத்த லிதுலூகி ஷம்ஸி இலா வஸகில் லைல், சூரியன் உச்சி சாய்ந்ததிலிருந்து இரவு சூழ்கின்ற இடைப்பட்ட நேரங்களில் இருக்கக்கூடிய தொழுகைகளை நீங்கள் தொழுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறான். வ குர்ஆன் அல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் தொழுகையும் நீங்கள் தொழுங்கள். இன்ன குர்ஆன் அல் ஃபஜ்ரி கான மஷ்ஹூதா, ஃபஜ்ர் தொழுகையாகிறது அது சான்றாக இருக்கிறது. அந்த நேரத்தில் மலாய்க்கத்துமார்கள் அங்கு ஆஜராகக்கூடிய நேரமாக இருக்கிறது என்று அல்லாஹு தாலா திருமறையிலே கூறி காட்டுகிறான். அல்லாஹு தாலா மற்றொரு இடத்திலே கூறுகிறான், வாக்கிமிஸ் ஸலா, தொழுகையை நிலை நிறுத்துவீராக, தொழுகையை நிலை நிறுத்துவீராக. ஒரு சமயம் தொழுதுவிட்டு மற்றொரு சமயம் தொழாத நிலை கொள்ளாமல் எப்போதும் தொழுகக்கூடிய தொழுகை நிலைநிறுத்தக்கூடிய நிலையை நீ மேற்கொள்வீராக. ஏனென்றால் இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர், நிச்சயமாக தொழுகையாகிறது மானக்கேடான அருவருப்பான செயல்களிலிருந்து தொழக்கூடிய அடியானை தடுக்கிறது. வல ஸிக்ருல்லாஹி அக்பர், அல்லாஹ்வை நினைவு கூர்வது மிக பெரியதாகும். அல்லாஹு யஅலமு மா தஸ்னஊன், நீங்கள் செய்யக்கூடிய செயல்களை அல்லாஹ் அறியக்கூடியவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹு தஆலா கூறுகிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொழுகைக்காக முக்கியத்துவம் காட்டக்கூடிய வகைகளில் உள்ளதுதான் தொழுகையினுடைய சட்டங்களை கற்றுக்கொள்வது. தொழுகையினுடைய வாஜிபுகள் என்ன, ஷுரூத் நிபந்தனைகள் என்ன, எப்படி தக்பீர் கட்ட வேண்டும், எப்படி தொழுகையில் ஓதக்கூடிய அஸ்காறுகளை பிழை இல்லாமல் ஓத வேண்டும் என்பதையெல்லாம் கற்று செயல்படுவது தொழுகைக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தில் உண்டான ஒரு முக்கியத்துவமாகும். ஒவ்வொரு முஸ்லிமும் தொழுகையினுடைய சட்டங்களை கற்றுக்கொள்வது கட்டாய கடமையாகும், கட்டாயமாகும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முஸ்லிமான ஆணும் முஸ்லிமான பெண்ணும் அறிவுடன் அல்லாஹ்வை வணங்குவது கட்டாய கடமையாக இருக்கிறது. எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொழுகையில் ஏற்படக்கூடிய தவறான நிலைகளிலிருந்து தவிர்ந்து கொண்டு சரியாக தொழக்கூடிய முறைகளை கற்று அறிவுடன் தொழ வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சில முஸல்லின் சில தொழுகையாளிகள் தொழுகையிலே என்ன செய்கிறார்கள்? பல தவறுகளை செய்கிறார்கள். நிதானம் இல்லாமல் தொழுகிறார்கள். கோழி கொத்துவதைப் போல தொழுகையில் என்ன செய்கிறார்கள்? விரைவாக தொழுகை நிறைவேற்றுகிறார்கள். ருக்குவிலே ஒரு நிம்மதி கிடையாது. சுஜூது செய்வதிலே நிம்மதியாக சுஜூது செய்வது கிடையாது. விரைவாக என்ன செய்கிறார்கள்? ருக்கு செய்கிறார்கள், சுஜூது செய்கிறார்கள். விளங்கிக் கொள்ளுங்கள், அவர்களுடைய தொழுகை வீணானதாகும். அல்லாஹ்விடத்தில் அந்த தொழுகை என்ன செய்யப்படாது? ஏற்றுக்கொள்ளப்படாது. அந்த தொழுகை வீணான தொழுகையாக இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதருக்கு சொன்ன செய்தியை போல, ஒரு மனிதர் இதே போல தொழுகையை விரைவாக தொழுது கொண்டிருந்தார். நபி அவர்கள் அந்த மனிதரை கூப்பிட்டு சொன்னார்கள், அழைத்து சொன்னார்கள், இர்ஜி, மீண்டும் போய் நீங்க என்ன செய்யுங்க, திரும்ப போய் தொழுங்க, நீங்க தொழவில்லை என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரைவாக தொழுத மனிதரை பார்த்து நிறுத்தி நிதானமாக தொழ மீண்டும் கட்டளையிட்டார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சில தொழுகையாளிகளிடத்தில் காணப்படக்கூடிய தவறுகளில் உள்ள ஒரு தவறுதான் தொழக்கூடிய சமயத்தில் கண்களால் ஓர கண்களால் அங்கே இங்கும் பார்ப்பது, அல்லது தலையை திருப்பி அங்கும் இங்குமாக பார்ப்பது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்த ஒரு தேவையும் இல்லாமல் இவ்வாறு செய்வதிருக்கிறதே, இது தவறான செயலாகும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தை நான் கேட்டேன், தொழுகையில் பார்வையை அங்கும் இங்குமாக செலுத்துவது திரும்புவதை பற்றி நான் கேட்டபோது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹுவ இஹ்திலாசுன், அது ஒரு திருட்டு. யஹ்தலிசுஹு ஷைத்தான் மின் ஸலாத்தில் அப்த், அடியானுடைய தொழுகையை ஷைத்தான் இவ்வாறு திருடுகிறான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். எனவே தொழுகையில் கவனத்தோடு ஒரே ஓர்மையோடு நாம் தொழ வேண்டும். தொழும்போது அங்கும் இங்கும் பார்ப்பது, தலையை திருப்புவது, இதெல்லாம் தவறான செயலாக இருக்கிறது. அதே போல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொழுகையாளிகளிடத்திலே காணப்படக்கூடிய தவறுகளில் உள்ள ஒரு தவறுதான் இமாமை முந்தி ஒரு செயலை செய்வது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இமாமை முந்தி செய்வது தவறான செயலாகும். ஒரு முஸ்லிம் தொழும்போது, தொழுகையாளிகள் தொழும்போது இமாமை பின்தொடர்ந்து தொழுவது கடமையாக இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இன்னமா ஜுஇலல் இமாமு லியுத்தம்ம பிஹ், இமாம் ஏற்படுத்தப்பட்டு பட்டிருப்பதெல்லாம் அவரை பின்பற்றப்படுவதற்காகத்தான். இமாம் ருக்கு செய்தால் நீங்கள் ருக்கு செய்யுங்கள், இமாம் ருக்குவிலிருந்து எழுந்தால் நீங்கள் ருக்குவிலிருந்து எழுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிடுகிறார்கள். இமாம் ருக்கு செய்வதற்கு முன்னால் ருக்கு செல்வது, இமாம் ஆமீன் சொல்வதற்கு முன்னால் ஆமீன் சொல்வது, இமாம் சுஜூ செல்வதற்கு முன்னால் சுஜூ செல்வது, இமாம் எழுந்திருப்பதற்கு முன்னால் எழுந்திருப்பது, இதெல்லாமே தவறான செயல்களாகும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொழுகையாளிகளிடத்தில் காணப்படக்கூடிய தவறுகளில் உள்ள மற்றொரு தவறுதான் விரைவாக தொழுகையாளிகள் தொழுவது, ரொம்ப விரைவாக தொழுவது. எந்த அளவுக்குன்னு சொன்னால், தாமதமாக இமாமை என்ன செய்கிறார், வந்தடைகிறார். இமாம் சலாம் இரண்டு பக்கம் சலாம் கொடுப்பதற்கு முன்பாக ஒரு பக்கம் சலாம் கொடுத்தவொடனே எழுந்து தொழ ஆரம்பித்து விடுகிறார்கள். இது தொழுகையாளிகளிடத்திலே காணப்படக்கூடிய, தாமதமாக வந்து சேரக்கூடிய தொழுகையாளிகளிடத்தில் காணப்படக்கூடிய தவறாகும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இமாம் ரெண்டு பக்கமும், வலது பக்கமும் இடது பக்கமும் சலாம் கொடுத்து முடித்த பிறகுதான் தாமதமாக வந்தவர் விடுபட்ட தொழுகைகளை தொழ வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு முஸ்லிம் தன்னுடைய தொழுகையில் பிழைகள் இல்லாமல் தொழ வேண்டும் என்று சொன்னால் மார்க்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், தொழும் முறைகளை கற்றுக்கொள்ள வேண்டும், தொழுகையினுடைய சட்ட திட்டங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஃபமை யுரிதில்லாஹு பிஹி ஹைரா, யாருக்கு அல்லாஹு தஆலா நன்மையை நாடுகிறானோ யுஃபக்கிஹு ஃபித்தீன், அவருக்கு மார்க்கத்தினுடைய விளக்கத்தை கொடுக்கிறான். அவர் மார்க்கத்தினுடைய சட்டங்களை கற்று எவ்வாறு அல்லாஹ்வை வணங்க வேண்டும், எவ்வாறு தொழ வேண்டும் என்ற முறைகளை கற்று முறையாக தொழக்கூடியவராக, முறையாக மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவராக இருப்பார். இவர் மீது அல்லாஹ் நன்மையை நாடியிருக்கின்றான் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். எனவே தொழுகையில் நாம் கவனம் செலுத்த வேண்டும், தொழுகையினுடைய சட்டங்களை கற்றுக்கொள்ள வேண்டும், தொழுகையில் ஏற்படக்கூடிய தவறுகளிலிருந்து நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா அவனை உண்மையாக வணங்கி வழிபடக்கூடிய, தொழுகையில் இறையச்சத்துடன் தொழுகை நிறைவே தொழுகை நிறைவேற்றக்கூடிய, விட்டுவிட்டு தொழாமல் எப்போதும் தொழுகக்கூடிய தொழுகையாளிகளாக என்னையும் தங்களையும் ஆக்கல் புரிவானாக. சுபஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.